சிறுசுக்கு அன்பு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்காங்களா? வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணி பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கு அரை கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறேன். நல்லா கழுவியாச்சு. வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு பிரியாணி மசாலா பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பிரியாணி பொடி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஏலக்காய் அஞ்சு கிராம், கிராம்பு ஒரு பத்து பதினஞ்சு, பட்டை இந்த அளவு இருந்தால் போதுங்க. இதை ட்ரையாக வறுத்து எடுத்துக்கலாம். சும்மா லைட்டாக வறுத்தா போதுங்க. நல்லா இந்த அளவு சூடு ஏறினா போதுங்க. இதை எடுத்துடலாம். ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு சம அளவு இருக்கணும். இது மூணையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஏலக்காய், பட்டை, கிராம்பு, அன்னாசி முக்கு, ஜாதிபத்திரி, ஸ்டார், கல்பாசி எல்லாமே இருக்குங்க. இதை அப்படியே எண்ணெயில் போட்டு வறுத்துக்கலாம். பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் புதினா சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு குறை குறைப்பாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. ஒரு அஞ்சு பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு அரைச்சி விழுதை சேர்த்துக்கலாம். பச்சை வாசம் போகிறவங்க நல்லா வணக்கிக்கலாம். மசாலா பொடியை ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துக்குங்க. சிக்கன் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துக்கலாம். நூறு கிராம் அளவு தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் புதினா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம்னா புதினா சேர்த்தா நல்லா இருக்குங்க. இதில் ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்துருக்கிறேன். ஒரு டம்ளர் அரிசி எடுத்துருக்கேன். அதுக்கு ஒன்றே முக்கால் டம்ளர் தண்ணி வைக்கணும். நான் ரெண்டு டம்ளர் எடுத்துருக்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி தண்ணி அளந்து எடுத்துக்கலாம். தண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு டம்ளர் அரிசிக்கு மூன்று டம்ளர் தண்ணி அளந்து வச்சுருக்கிறேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். உப்பு சேர்த்துக்கலாம். பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ அரிசியை போட்டுக்கலாம். அரிசி சேர்த்தோன்னா நல்லா கலந்து விட்டுக்கலாம். அரிசி நல்லா வெந்து வரட்டும். மேலே மூடி போட்டு வச்சாலும் அப்பப்போ எடுத்து கலந்து விட்டுக்குங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். தண்ணியில் நல்லா இழுத்துருச்சுங்க. இதை இப்போ தம் போட்டுக்கலாம். இதில் ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் புதினா தழை, மல்லித்தழை கொஞ்சம். மேலே பெரிய பிளேட் வச்சுக்கலாம். மேலே ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஃபுல்லாக வச்சுக்கலாம். பத்து நிமிஷம் சிம்மில் இருக்கட்டுங்க. தம் பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. சீரக சம்பா தம் பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா பொல பொலன்னு வந்துருக்குதுங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சீரக சம்பா தலப்பாக்கட்டி தம் பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதேமாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தயிர் பச்சடி தம் பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். SUDHA'S TRADITIONAL COOKING சமையல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.